கிட்னி ஸ்டோன்ஸால அவதியா? ஸ்டோன்ஸால வரும் வலிய பொறுத்துக்க முடியலையா? உங்க சிறுநீரக கோளாறுகளை சரி செய்யணுமா? சிறுநீரக செயல்பாட்டை இன்னும் பலப்படுத்தணுமா? ஸ்டோன்ஸால வரும் எரிச்சல், வலி, வாந்தி, உடல் சோர்வு போன்றவை தீரணுமா? இனி உங்க வலிய பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உடனே கிட்னி ஸ்டோன்ஸை வலி வராம குணப்படுத்த, இனி உங்க வாழ்க்கையில ஸ்டோன்ஸே வராம தடுக்க இதோ வந்து விட்டது ஸ்டோன் வேதா. இது பிரத்யேகமா ஸ்டோன்ஸை குணப்படுத்தவே உருவானது. இது உங்ககிட்ட இருந்தா ஸ்டோன்ஸ்க்கு சொல்லுங்க குட் பை. இந்த ஸ்டோன் வேதாவை வாங்க ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க. சார், திருப்பூர்ல இருந்து சரண்யா நம்ம கூட இணைப்புல வந்திருக்காங்க, அவங்க கூட பேசலாமா?
கண்டிப்பாக. வணக்கம் சரண்யா, சொல்லுங்கள்.
வணக்கம் சார், நான் சரண்யா பேசுகிறேன். சார், எங்கள் அப்பாவுக்கு அடிக்கடி ஸ்டோன் வருது. இப்போ ரீசெண்டாக ரொம்பவே வலியில் ரொம்ப கஷ்டப்படுறாரு. டாக்டர் கன்சல்ட் பண்ணால் செவன் எம்எம் பெருசாக இருக்குது, ஆப்ரேட் பண்ணி தான் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஆப்ரேட் பண்ணாமல் க்யூர் பண்ண முடியுமா?
சரண்யா, யூஸ்வலாக ஸ்டோனுன்றது அஞ்சு மில்லிமீட்டர் சைஸில் தான் இருக்கும். ரொம்ப ரேராக தான் ஏழு மில்லிமீட்டருக்கு வரும். இது ரொம்ப அன்பேரபிள் பெயினை கொடுக்கும். பாவம் உங்கள் அப்பா எப்படி தான் சகிச்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியல.
ஆமாம் சார், ரொம்ப கஷ்டப்படுறாரு.
இதை வேற யாருக்கிட்டையாவது சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்டோன் வேதாவை பற்றி தெரியாது. அதனால தான் நம்ம ஸ்டோன் வேதா கிட்னி ஸ்டோன்ஸை கரைக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இந்த ஸ்டோன் வேதா உள்ளே போய் அந்த கற்களை கரைச்சி சின்ன சின்ன துகள்களாக வெளியேற்றிடும். ஸ்டோன் வேதாவை ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டோன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு ஸ்டோன் பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கக்கூடிய ஹைலி எஃபெக்டிவ் ப்ராடக்ட் தான் இந்த ஸ்டோன் வேதா.
சார், புதுக்கோட்டையிலிருந்து பிரியா நம்ம கூட இணைப்புல இருக்காங்க, பேசலாமா?
சொல்லுங்க பிரியா.
சார், எனக்கு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணும்போது எரியிற மாதிரி பெயின் வருது. சில டைம் பிளட் கூட வருது சார். அடி வயிற்றுல அப்படி வலிக்குது. இதை எப்படி சரி செய்யறதுன்னே தெரியல. உங்ககிட்ட ஏதாவது வழி இருக்கா சார்?
புரியுதுமா, இதுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு இருக்குது. உங்கள் யூரினரி ட்ராக்ல ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு. அதுக்காக நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போல்லாம் இது பெண்களுக்கு ரொம்ப சர்வ சாதாரணமாக வருது. இன்டெஸ்டைனில் ஏற்படக்கூடிய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னால இது ஏற்படுது. நீங்கள் சொன்னீங்கல்ல எரியுது வலிக்குதுன்னு, இந்த ஸ்டோன் வேதாவை ரெகுலராக எடுத்துட்டீங்கன்னா இந்த அறிகுறிகள்லாம் நீங்கி போயிடும். இது கிட்னி ஸ்டோன்ஸை கரைக்கிறது மட்டும் இல்லாமல் கிட்னியில் ஏற்படுற ப்ராப்ளம்ஸ், யூரினரி ட்ராக்ல ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணுது. சொல்ல போனால் உங்கள் கம்ப்ளீட் எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டத்தில் ஏற்படுற பிரச்சனைகளை இது கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ணும்.
சார், நான் டயபெட்டிக். இந்த டானிக்கை சாப்பிடலாமா?
இது சுகர் ஃப்ரீ டானிக் தான். இது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் யாராக இருந்தாலும் தாராளமாக சாப்பிடலாம்.
நல்லா தான் இருந்தேன். திடீர்னு அடிவயிறு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெஸ்ட் ரூம் போனால் ரொம்ப எரிச்சலாக இருக்கும், ரொம்ப வலிக்கும். அந்த வலியில வாந்தி வந்துகிட்டே இருக்கும். வலி ரொம்ப பொறுக்க முடியாம எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தரை பார்த்தேன். உங்களுக்கு கிட்னில இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு சொன்னாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது தான் இந்த ஸ்டோன் வேதாவை பற்றி எனக்கு தெரிய வந்தது. அதுலேருந்து டேப்லெட்டும் சிரப்பும் ரெகுலராக எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எரிச்சல் குறைய ஆரம்பிச்சுது. வலி சுத்தமாக குறைஞ்சிருச்சு. இப்போ நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன். எனக்கு இப்போ அந்த பிரச்சனை வர்றதே இல்லை. இதுக்கு எல்லாம் காரணம் இந்த ஸ்டோன் வேதா தான். Thanks to Stone Veda.
இந்த ஸ்டோன் வேதா ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணுமா, இல்லை இந்த ஸ்டோன்ஸ் வரக்கூடாதுன்னு முன் எச்சரிக்கையாக இருக்கவங்களும் இதை சாப்பிடலாமா?
இந்த ஸ்டோன் வேதா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல்ன்றதுனால எந்தவித தயக்கமும் இல்லாமல் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டோன்ஸ் வந்து குணமாகி திரும்ப வர வேண்டாம்னு நினைக்கிறவங்க, ஃபேமிலி ஹிஸ்டரியில் ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் பிரச்சனை ஃபேமிலி ஹிஸ்டரியில் இருக்கிறவங்க, பேக் பெயின், யூரின் போகும்போது பிரச்சனை, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறவங்க, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்கிறவங்க, அதாவது அரசாங்க ஊழியர்கள், ஆட்டோ டிரைவர்ஸ், தண்ணி குடிக்க மறக்கிறவங்க, தண்ணி குடிக்க நேரமே இல்லாதவங்க இந்த ஸ்டோன் வேதாவை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நமக்கு வேணுங்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த ஸ்டோன்ஸ் வலியால் கஷ்டப்படுறவங்களுக்கு உடனடி நிவாரணம் தரணும். அது மட்டும் இல்லாமல் இனி அந்த பிரச்சனையே வராமல் தடுக்கணும். அதனால் முன்னெச்சரிக்கையாக இந்த ஸ்டோன் வேதாவை எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது hundred percent natural, hundred percent ayurvedic, ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
சார், இவ்வளவு நேரம் என் கேள்விக்கும் நம்ம நேயர்கள் கேள்விக்கும் ரொம்ப பொறுமையாக தெளிவாக பதில் சொன்னீங்க. அதற்காக ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. கிட்னி ஸ்டோன்ஸை பொறுத்தவரை அதை அகற்றுவது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அது வராமல் தடுக்கிறதும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதனால தான் கிட்னி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ஸ்டோன் வேதா. இதனால உங்கள் கிட்னியும் கிட்னி சம்மந்தப்பட்ட யூரினரி ட்ராக்கும் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுக்கப்புறம் கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமே உங்கள் வாழ்க்கையில் வராது.
கேட்டிங்களா? உடனே ஸ்டோன் வேதாவை ஆர்டர் பண்ண ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்புறம் எப்பவுமே ஆல் is well தான்.
நான் வேலைன்னு வந்துட்டா ரொம்பவே சின்சியரா இருப்பேன். சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன், ஏன் தண்ணி கூட குடிக்க மாட்டேன். இது எங்க கொண்டு போய் விட்டுச்சுன்னா, ஒரு நாள் அப்புறம் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது பயங்கர முதுகு வலி, என்னால ரொம்ப முடியலன்ட்டு நான் டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணேன். அவர் குறைஞ்சது எனக்கு அஞ்சாறு கிட்னி ஸ்டோனாச்சும் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அஞ்சாறு கிட்னி ஸ்டோனா? நான் ரொம்பவே பயந்துட்டேன். அப்பதான் என் கூட வேலை செய்யற ஒரு கொலீக் சொன்னாரு, இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம், இதுக்காகவே ஒரு எஃபெக்டிவான ப்ராடக்ட் இருக்கு, அதுதான் இந்த ஸ்டோன் வேதா. இதை நான் வாங்கி எடுத்துக்க ஆரம்பிச்சேன். இதோட எஃபெக்ட் எனக்கு உடனே தெரிய ஆரம்பிச்சது. இப்போ எனக்கு வலியே இல்லை, ஸ்டோன்ஸும் நேச்சுரலா ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நான் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கேன். திரும்ப எனக்கு அந்த ஸ்டோன் ப்ராப்ளம் வந்ததே இல்லை. அதுக்கு காரணம் இந்த ஸ்டோன் வேதா.
ஒரு சில பேருக்கு இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வந்த வேகத்திலேயே வலி இல்லாமல் போயிடும். அவங்கெல்லாம் இதை பற்றி பெருசாக ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் ஒரு தடவை வந்துடுதுன்னா மறுபடியும் அடிக்கடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நான் தண்ணி நிறைய குடிக்கிறேன், புரோட்டீன் அளவாக எடுத்துக்கிறேன், ஆனாலும் எனக்கு கல் ஃபார்ம் ஆகுதுன்னு. அப்புறம் ஏன் இது வந்துட்டே இருக்குன்னா, இது சம்டைம்ஸ் ஜெனட்டிக்காக, அதாவது வழி வழியாக இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் ப்ராப்ளம் வரும்.
ஒரு தடவை வந்துட்டு போனாலும் மறுபடியும் வரும்னு சொல்றீங்க. இப்படிப்பட்ட கிட்னி ஸ்டோன்ஸை தடுக்க என்னதான் சார் பண்ணணும்?
அது எல்லாருக்கும் இருக்கிற பயம்தான். கிட்னி ஸ்டோன்ஸ் திரும்ப திரும்ப வந்தாலே கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு தடவை வந்தவங்க மறுபடியும் வரக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் இனிமேல் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்காகவே கிட்னி ஸ்டோன்ஸை ஈஸியாக கரைக்கிறதுக்கும் திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கும் கிட்னி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கறதுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட் தான் இந்த ஸ்டோன் வேதா. இது சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும், சிறுநீரக பாதையில் ஏற்படுற நோய் தொற்றுகளை அகற்றி தூய்மைப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வலி இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் கிட்னி ஸ்டோன்ஸை வெளியேற்றிடும்.